தமிழ்நாடும் தமிழக மக்களும் என்றும் முன்னேற்ற பாதையில் மட்டுமே பயணிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அயராத உழைத்து வாழ்நாள் முழுவதும் மக்கள் பணிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நமது மாண்புமிகு புரட்சி தலைவர் மற்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் இன்றைக்கு தனது போலியான வாக்குறுதிகளால் மக்களாகிய உங்களின் நம்பிக்கையை இழிவுபடுத்தி உங்களின் வாழ்வாதாரத்துக்கும் உயிருக்கும் பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்கிய இந்த தீய சக்தி திமுக அரசின் பிடியிலிருந்து மக்கள் விடுபட நமது புரட்சி தமிழர், தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு எழுச்சிமிக்க ஒரு புரட்சி ஆண்டாய் அமைந்து மீண்டும் இந்த மண்ணில் பாதுகாப்பான மக்கள் ஆட்சி மலரும் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.